யோக நித்ரா என்றால் யோக தூக்கம் என்று பொருள். இது ஒரு பழங்கால தியான நுட்பமாகும்.
அங்கு பயிற்சியாளர்கள் ஆழ்ந்த நனவான தளர்வு நிலைக்கு நுழைகிறார்கள். விழிப்புணர்வை வெளி உலகத்திலிருந்து அகத்திற்கு நகர்த்துகிறார்கள். யோக நித்ராவை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தூக்கமின்மை, அதிர்ச்சி, பதட்டம் போன்றவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்பவர்களுக்கு இது ஒரு அரிய மருந்து.
இந்த பயிற்சியை எப்படி செய்கிறது? முதல்ல சாந்தி ஆசனால படுத்துக்கங்க. கண்ணை மூடிக்கங்க. கை ரெண்டையும் உடம்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. காலை கொஞ்சம் பிரித்து வச்சுக்கோங்க. கண்ணை மூடி உங்கள் மூச்சை மேலே கவனத்தை செலுத்துங்க. மூக்கு வழியாக மூச்செடுத்து வாய் வழியாக வெளியேற்றுங்க. அது மாதிரி 3 முறை செஞ்சுட்டு பயிற்சியாளர் உங்களுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி உங்களுடைய உடல்களின் பாகத்தை ஒன்று ஒன்றாக காலிலிருந்து தலை வரை உங்கள் மனதில் கொண்டு செல்லுங்கள். ஏதேனும் ஒரு பகுதியில் வலியோ ஏதாவது சிரமங்கள் இருந்தால் அந்த பகுதியை நினைத்து 2 முறை அல்லது 3 முறை ஆழ்ந்த மூச்செடுத்து விடுங்கள். பிறகு உடல் முழுவதும் மனதில் ஒரு ஒரு அங்கத்தையும் நினைவுபடுத்திய பிறகு திரும்பவும் உங்கள் மூச்சின் மீது கவனம் செலுத்துங்கள். அந்த அமைதியை மனமாற அனுபவியுங்கள். சுற்றுப்புற சூழலிலிருந்து விடுபட்டு எந்த எண்ணங்களும் இல்லாமல் உங்கள் மூச்சு விடுற தன்மையை மாத்திரம் அப்படியே ஆழ்ந்து நோக்குங்கள். அப்போது உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். உங்கள் நாபி கமலத்தை எத்தனை முறை ஏறி இறங்குது மூச்சிடும்போது அப்படின்னு பாருங்கள். 21 முறை நீங்கள் பின்வாக்கில் எண்ண வேண்டும், 21லிருந்து 1 வரை. அது மாதிரி செய்யும்போது உங்கள் மனசு அந்த எண்ணிக்கையில் லயிக்கும், வேறு எண்ணங்கள் வராது. இது மாதிரி இருக்கும்பொழுது உங்களுடைய மூளையின் டெல்டா வேவ்ஸ் என்பவை செயல்பட ஆரம்பிக்கும். அது ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தத்தை குறைக்கும். எனவே யோக நித்ரா செய்து அல்லது யோக தூக்கம் என்ற மெடிடேஷன் முறையை செய்து ஆழ்ந்த நிம்மதியை பெறுங்கள். நல்ல உறக்கம் கிடைக்கும், மனதுக்கு அமைதியும் கிடைக்கும்.
என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ என்னுடைய மேற்கொண்டு நான் போடுற பதிவுகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.